Siragadikka Aasai சீரியல்ல அடுத்த வார ப்ரொமோ. ஸோ இந்த ப்ரொமோவில் நம்ம முத்து அவங்களோட டீமோட சேர்ந்து இன்கம் டேக்ஸ் ஆபீசரா சிந்தாமணி வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனா சிந்தாமணி அங்க இல்ல, பார்வதியோட வீட்டு பூஜைக்காக கிளம்பி போய்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம முத்துவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மீனா எடுத்துக்கிட்டு போனா பணம் கிடைச்சிடுது. அதே மஞ்ச பையில அப்படியே சுருட்டி பீரோல வச்சிருக்கிறாங்க. பணம் கிடைச்சதுனால உடனடியா இங்க இருந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து எல்லாருமே அங்க இருந்து கிளம்புறாங்க. அதுக்குள்ள பூஜைக்கு போன நம்ம சிந்தாமணிக்கு வயிற்று வலி ஏற்பட்டதுனால மறுபடியும் வீட்டுக்கே வராங்க. சிந்தாமணி வர்றதுக்குள்ள இவங்களும் எஸ்கேப் ஆயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த மாதிரி இன்கம் டேக்ஸ் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே டைம்ல மீனா கிட்ட இருந்து சிந்தாமணிக்கு போன் போகுது. என்ன உங்க வீட்டுக்கு இன்கம் டேக்ஸ் ஆபீசர் வந்திருப்பாங்களே, அது வேற யாரும் இல்ல, எங்க வீட்டு ஆட்கள் தான். நீ என்கிட்ட இருந்து சாமர்த்தியமா திருடினல பணம், அந்த பணத்தை எடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம மீனா பெருமையா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது அடுத்த வாரம் நடக்க போகுது, பொறுத்திருந்து பார்க்கலாம்.